ஹாய் எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாய்ஸ் ஃபில் லிங்க் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு ரவுண்டு ஒன்றுக்கு. ஸோ எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம் அப்படின்னு ஒரு வாட்டி சொல்லி கொடுத்துட்றேன். அப்புறமா ஒரு ஒன் ஹவர் கழிச்சு லைவ் வரேன், நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். அவசரம் வேண்டாம், வேகன்சி லிஸ்ட்டு பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் பண்ணால் போதும். வேகன்சி லிஸ்ட் எப்படி பார்க்கணுன்னா உங்களுடைய ஹோம் பேஜில் T N E A online O O R G home பேஜில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனும் ஜென்ரலுக்கும் உங்களுக்கு வந்து அங்கே லிங்க் இருக்கும், ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போது இன்னைக்கு ரவுண்ட் ஒன் கன்ஸ் counselling ஆரம்பம். ஸோ எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாங்கிற டெமோ வீடியோ தான் அது. ஸோ இதை நீங்கள் பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, அண்டு கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. லைவில் ஒன் ஹவர் கழிஞ்சு நான் வர்றேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாய்ஸ் ஃபில்லிங் பேஜ் அப்படின்னு இருக்குது. இது வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனாக இருந்தால் ரெண்டு லிங்க் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா open choice filling for general counselling, open choice filling for government academic seven point five reservation இருக்கும். ரெண்டு லிங்க்குமே அட் அ டைமில் ஓப்பன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு லிங்க் கொடுத்து ஓப்பன் பண்ணி பண்ணுங்க. அப்புறம் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் தனியாக பண்ணுங்கள், ஜென்ரல் தனியாக பண்ணுங்கள். பண்ணி வச்சிங்கன்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் அப்போ நாலாவது நாள் உங்களுக்கு ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஆப்ஷன் ரெண்டு காலேஜும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு காலேஜ் கிடச்சதுன்னா நீங்கள் அக்செப்டன்ஸ் ஜாயின் எதில் கொடுக்குறீங்களோ, அக்செப்டன் அப்போடு எதில் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ்லையோ இல்லை ஜென்ரல்லையோ உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் மேட்ரு. ஸோ இப்போது round one open choice filling, உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடிச்சு தான் உள்ளே போகணும், வேறு எங்கேயும் காட்டாது. லாகின் டிஎன்ஏ ஆன்லைன் டாட் ஓஆர்ஜியில் லாகின் அடித்து உள்ளே போனீங்கன்னா ஓப்பன் சாய்ஸ் ஃபில்லிங் பேஜ்னு காட்டும். ஸோ இது ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணால் நமக்கு வந்து ஃபில்டர்ஸ் இருக்கும். நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு டைம் ஓடிபி அடித்தா நீங்கள் சாய்ஸ் லாக் பண்ணணும் அப்படின்னா மூணு ஒரு டைம் ஓடிபி அடிக்கணும். அது மூணு டைம் கொடுத்தீங்கன்னா சத்தியமாக அந்த லாக் ஸ்க்ரீன் ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் மூணு டைம் எக்ஸிக்யூட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. டெட்லைன் வந்துச்சுன்னா மூணாவது நாள் அஞ்சு மணிக்குள்ளே அதுவா அஞ்சு மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். நீங்கள் லாக் பண்ணணும் கூட அவசியம் இல்லை. ஆனால் என்னுடைய விஷயம் என்னென்னா, நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ரவுண்ட் ஒன் கவுன்சிலிங்க்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டு மத்தியானத்துக்கு மேலே பண்ணுங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அவசரம் வேண்டாம். உடனே சாய்ஸ் லாக் பண்ணால் கிடைக்கும்லாம் இல்லை. ரெண்டு நாள் ரெண்டு நாள் வந்து நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். மூணாவது நாள் மூணு மணிக்கு மேலே சாய்ஸ் லாக் பண்ணால் போதும். அது மேனுவலாக நீங்கள் ஓடிபி வரும், ஓடிபி வச்சு பண்ணால் போதும். இதெல்லாம் இப்போ காட்டுறேன். ஸோ காலேஜ் நேம் ஃபில்டர் வச்சு பண்ணிக்கலாம், காலேஜ் கோடு வச்சு பண்ணிக்கலாம், பிரான்ச் நேம் வச்சு பண்ணிக்கலாம், டிஸ்ட்ரிக்ட் வச்சு பண்ணிக்கலாம், கேட்டகரி வச்சு பண்ணிக்கலாம். இப்போது எனக்கு வந்து அட்டானமஸ் கல்லூரி தான் வேணும் அப்படின்னா கேட்டகரி கிளிக் பண்ணிக்கிறேன். கேட்டகரியில் அட்டானமஸ் கல்லூரி, ஸோ அட்டானமஸ் அப்படிங்கிறதுக்கு நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு அட்டானமஸ் கல்லூரிலாம் வந்துடும். எந்த டிஸ்ட்ரிக்டில் பார்க்குறீங்க அப்படிங்கிறதும் நீங்கள் பார்த்துக்கலாம். எனக்கு வந்து சென்னை டிஸ்ட்ரிக்ட், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வருது. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கிளிக் பண்ணிட்டேன். எனக்கு இப்போ கோயம்புத்தூரில் இருக்க அட்டானமஸ் கல்லூரியில் வந்திருக்கும். என்ன பிரான்ச்சுன்னு கிளிக் பண்ணால் கூட அது கூட வரும். என்ன பிரான்ச்சு? சரி, நான் ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் வைக்கிறேன் அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் நான் வச்சுட்டேன். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் மவுஸில் பண்ணுங்கள், லேப்டாப்பில் பண்ணுங்கள். ஓகே, ஸோ டிஸ்ட்ரிக்ட் பாருங்கள், டிஸ்ட்ரிக்ட் மாறிடுச்சு. டிஸ்ட்ரிக்ட் வந்து கோயம்புத்தூர் வச்சுக்கிறேன்.
ஓகே, இந்த மாதிரி வந்து எல்லாமே பிரான்ச் வைஸ் எல்லாமே பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், கோயம்புத்தூரில் உள்ள அட்டானமஸ் கல்லூரியில் ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ். ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் சர்ச் பண்ணலாம். இல்லை சார் கோயம்புத்தூரில் மட்டும் எல்லா காலேஜும் எனக்கு காட்டணும் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இங்கே ஆப்ரேட் பண்ணுங்கள், வந்துடும். அதே மாதிரி அட்டானமஸ் கல்லூரி மட்டும் பார்க்கணும்னா அட்டானமஸ் கல்லூரின்னு ஃபில்டர் பண்ணுங்கள், வந்துடும். இல்லை கவர்மெண்ட் காலேஜ் பார்க்கணுமா, இங்கே டவுனாரா கிளிக் பண்ணிங்கன்னா கவர்மெண்ட் காலேஜ் பார்க்கணும் வந்துடும். இப்போ பாருங்கள் எப்படி சாய்ஸஸ் கொடுக்கணும்னு பாருங்கள். ரத்னம் டெக்னிக்கல் கேம்பஸ் இருக்குது, விஎஸ்பி இருக்குது, மகாலிங்கம் இருக்குது, கற்பகம் இருக்குது, குமரகுரு இருக்குது, ஏஐடிஎஸ் எங்கெல்லாம் இருக்குன்னு இருக்குது. இங்கே உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங் காட்டுது பாருங்கள். இங்கே ஓசியில் இந்த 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 மாணவன் பிசி கம்யூனிட்டி சார்ந்தவன். ஸோ அதனால் ஓசியில் எவ்வளோ சீட்டு, பிசியில் எவ்வளோ சீட்டுன்னு காட்டுது பாருங்கள். ஸோ ஆணித்தனமாக நாற்பத்தி மூணு சீட்டு இருக்குது ஓசியில், முப்பத்தெட்டில் பிசி இருக்குன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுங்க. பட் சாய்ஸஸை கம்மியாக வைக்காதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ரவுண்டு உங்களுக்கு எல்லா சீட்டுமே காட்டும். அதை நம்பி நீங்கள் வந்து சாய்ஸஸ் கம்மியாக பார்க்காதவங்க. உங்கள் ரேங்க் என்னவோ கட் ஆஃப் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி சாய்ஸஸை கிளிக் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன காலேஜ் கொடுக்குறேன். சரி, எனக்கு வந்து counselling கோடு வச்சு சர்ச் பண்ணுறேன். கோயம்புத்தூரில் உள்ள ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் எல்லாம் வச்சுருச்சு. இப்போ நான் counselling கோடு வச்சு சர்ச் பண்ணுறேன். இல்லை counselling காலேஜ் நேம் வச்சு சர்ச் பண்ணலாம். ஸோ counselling கோடு வச்சு சர்ச் பண்ணுறேன். Two double zero six P S G. பிஎஸ்ஜியில் seat இருக்குன்னு சொல்லி பிஎஸ்ஜி மட்டும் வச்சிடக்கூடாது, ஓகேவா? இதுதான் பிரச்சனையே. So two double zero six P S G college of technology வந்துருச்சு. ஸோ இங்கே சாய்ஸஸ் கிளிக் பண்ணணும். இங்கே சீட்டு காட்டுது பாருங்க, ஓசியில் எவ்வளோ சீட்டு, பிசியில் எவ்வளோ சீட்டு. ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் ஓசியில் தான் செக் பண்ணும். சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்சதுக்கப்புறம் நாலாவது நாள் ஓசியில் சீட்டு இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்கலனா உங்களுக்கு கிடைக்கலனா பிசியில் உங்கள் கம்யூனிட்டியில் கிடைக்கும். உங்கள் கம்யூனிட்டியில் அந்த சீட்டு இல்லைன்னா அடுத்த சாய்ஸுக்கு போயிடும். இப்படி தான் வேலை பண்ணும். அதுக்கு தான் ஓசியில் எவ்வளோ சீட்டு, பிசியில் எவ்வளோ சீட்டுன்னு காட்டுது. ஸோ இப்போ நான் வந்து பிஎஸ்ஜியில் ஒரு சிஎஸ்சி கொடுத்துக்கிறேன், செல்ஃப் சப்போர்ட் கோர்ஸு சிஎஸ்சி கொடுத்துக்கிறேன். Two double zero six. Okay, choices click பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ஒன் சாய்ஸஸ்ன்னு வந்துருச்சு. அடுத்தது அடுத்து வந்து பாருங்கள், அடுத்து பிஎஸ்ஜிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி கிளிக் பண்ணுறேன், செல்ஃப் சப்போர்ட். ஓகே, கிளிக் பண்ணிட்டேன். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சாய்ஸ் காட்டுது. ஸோ நான் வந்து எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஈஸி வைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சா போதும். நான் காலேஜுக்கு தகுந்த மாதிரி வைக்க போகிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன காலேஜ் வேணும்? கோயம்புத்தூரில் இருக்க எல்லாம் நல்ல காலேஜ். ஓகே, அட்டானமஸ் காலேஜ் கோயம்புத்தூரில் இருக்க அட்டானமஸ் காலேஜ். ஓகே, கோயம்புத்தூரில் இருக்க அட்டானமஸ் காலேஜ் கிளிக் பண்ணியாச்சு. ஸோ கோயம்புத்தூரில் உள்ள எல்லா அட்டானமஸ் காலேஜ் ஜிசிடி இருக்குது. ஜிசிடியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் செகண்ட் ஆப்ஷனாக நான் வைக்கணுமா? வைக்கிறேன். கம்ப்யூட்டர் சயின்ஸு தேர்ட் ஆப்ஷனாக வச்சுருக்கேன். அடுத்து இசிஇ ஃபோர்த் ஆப்ஷனாக வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிகிட்டே போகலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், அடுத்து வந்து ஜிசிடி வச்சாச்சு, இசிஇ வச்சாச்சு, கம்ப்யூட்டர் வச்சாச்சு. அடுத்து உனக்கு என்ன காலேஜ் வேணுமோ காலேஜ் கோடு வச்சு சர்ச் பண்ணுங்கள். எப்படி வேணாலும் சர்ச், என்ன கேட்டால் காலேஜ் கோடு வச்சு சர்ச் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரே பேரில் காலேஜ் நேம் இருக்கும், ஒரே பேரில் இருக்கும். தயவு செய்து காலேஜ் கோடை பார்க்க வேண்டும். ஒரே நேமில் ஒரே நேமில் நிறைய காலேஜஸ் இருக்குது, கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ஸோ சென்ட் ஜோசப்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். Coimbatore institute of technology, so சிஐஇடின்னு இன்னொன்று இருக்கும், அதை அடிச்சிடாதீங்க. இங்கே பாருங்கள், ஓசி எவ்வளோ சீட்டு, பிசி எவ்வளோ சீட்டுன்னு காட்டுது. நான் வந்து ஏஐடிஎஸ் கொடுக்குறேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது choice. So computer science engineering கொடுக்குறேன். இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாவது சாய்ஸ். ஒருவேளை இங்கே ஜீரோ ஜீரோன்னு கிடைச்சார், ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீ வரும், உங்களுக்கு ஜீரோ ஜீரோன்னு காட்டும். ஏன்னா சீட்டு முடிஞ்சிருக்கும். சீட்டு முடிஞ்சால் இங்கே கிளிக் பண்ண முடியாது, சரிங்களா? இப்போ பிஹெச்ஜி, தியாகராஜா, சிஐடி, குமரகுரு, கிருஷ்ணா, இந்த top ten Coimbatore top ten Chennai ஜோன்லாம் முடிஞ்சிரும். ரவுண்ட் ஒன்று முடிஞ்சிடும். பயப்பட வேண்டாம், நமக்கான சீட்ஸ் இருக்கும், பயப்பட வேண்டாம், ஓகேவா? ஸோ அதனால் நான் முடிஞ்சிரும்னு சொன்னோன்னு பயப்பட. செல்ஃப் சப்போர்ட்டில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஏழாவது சாய்ஸ் கிளிக் பண்ணிட்டேன். அடுத்தது ஈஸி கிளிக் பண்ணுறேன். இது எல்லாமே கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி கிளிக் பண்ணிட்டேன், முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்குன்னு நான் கொடுத்த சாய்ஸே கம்மியாக கொடுத்துறாதீங்க. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய சாய்ஸ் பில்லிங்கை எனக்கு நீங்கள் அனுப்பி வாட்ஸ்அப்பில் பார்க்கணும், நான் பார்த்துக்கிறேன். எனக்கு நீங்கள் அனுப்பிச்சு செக் பண்ணிக்கலாம், ஆர்டர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து எனக்கு அனுப்பிக்கலாம். எனக்கு அனுப்பணும்னா நான் மட்டும் கான்டாக்ட் பண்ண முடியாது, ஐ மீன் நான் மட்டுமே உங்கள்கிட்ட பேச முடியாது, நிறைய பேர் அனுப்புவாங்க. ஸோ அதனால் என் டீம்மேட்டோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். அண்ட் திரையில தெரியுது, இந்த நம்பரை வச்சு நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த என் டீம் தான் இவங்க. நான் வந்து வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கே சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் தயவு செய்து உங்கள் சாய்ஸ் லிஸ்ட்டை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, ஓகேவா? கால் பண்ணணுன்னா கால் பண்ணுங்கள், பட் வாட்ஸ்அப்பில் இருந்துச்சுன்னா சௌரியமாக இருக்கும். ஸோ ஓசி இப்போ பாருங்கள், இங்கே எல்லாமே ஆட்டோமேட்டிக் சேவ். நீங்கள் லாகின் பண்ணி லாக் அவுட் பண்ணால் கூட எல்லாமே அப்படியே தான் இருக்கும், தவிர நீங்கள் பண்ண சாய்ஸ் அழியாது. இங்கே ரீஆர்டர் my choices இருக்குது, அது கிளிக் பண்ணுறேன். இந்த ரீஆர்டர் my choice பண்ணால் நீங்கள் போட்ட சாய்ஸ் எல்லாம் வந்துருச்சு பாருங்கள். ஃபோனில் பண்ணிங்கன்னா கையை போட்டு மாறிடும். நீங்கள் மவுஸில் பண்ணுங்கள், லேப்டாப்பில் பண்ணுங்கள், நம்ம வச்ச சாய்ஸ் எல்லாம் வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை இப்போ மூணாவது சாய்ஸ் வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு டெலிட் பண்ணிக்கலாம். இங்கே டெலிட்டட் ஆப்ஷன் இருக்கா, டெலிட் பண்ணிக்கலாம். இல்லை சார், நான் வந்து நான் வந்து கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் வந்து மேலே கொண்டு போகணுங்க சார், தேர்ட் ஆப்ஷனும் கொண்டு போகணுங்க சார், இதை அழுத்தி பிடிச்சி மவுஸில் அழுத்தி பிடிச்சி மேலே கொண்டு வாங்க. அதே மாதிரி பாருங்கள், ரெண்டாவது மூணாவதாக கொண்டு வாங்க, மூணாவது வேணால் மூணாவதாக கொண்டு வாங்க. இல்லை சார், நான் வந்து கீழே இருக்க அதான் அதான் சொல்கிறேன், மவுஸில் பண்ணுங்கள், இதில் பண்ணீங்க, ஃபோனில் பண்ணீங்கன்னா டச் ஆகி மேலே போயிடும், ஆர்டர் மாறிடும். ஸோ ஜிசிடி நான் கீழே இறக்குறேன் அப்படின்னா நீங்கள் கீழே இறக்கிக்கலாம், ஒரு ஒன்பதாவது சாய்ஸாக வச்சுக்கலாம். ஓகே சரி, நான் கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட்டை நான் மேலே வைக்கிறேன் அப்படின்னா நான் வந்து பிஹெச்டிக்கு பிஹெச்டி காலேஜுக்கு இந்த ஈசி கீழே வைக்கணும்னா வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆர்டரை நீங்கள் வந்து நீங்கள் மேலேயும் கீழேயும் மாற்றிக்கலாம், ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி. இந்த ஆக்ஷன் பட்டன் கிளிக் பண்ண வேண்டாம், டெலிட் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். மூவ் அப்வோர்ட் மூவ் டவுன்வோர்டு அது அவ்வளோக்கு கவனிக்க வேண்டாம், சரிங்களா? இது வந்து மேலே ஒரு இது மூவ் அப்வோர்ட்னா இது ஒன்று தள்ளி போகும், மூவ் டவுன்வோர்ட்னா ஒன்று தள்ளி போகும், அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் பேசாமல் ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாக் my choices இருக்குது, ஆட் மோர் சாய்ஸஸ் இருக்குது. ஆட் மோர் சாய்ஸ் கொடுத்தா திரும்ப சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். நீங்கள் லாக் my choices இப்போ பார்க்க வேண்டாம். மூணாவது நாள் மூணு மணிக்கு மேலே நீங்கள் வந்து லாக் பண்ணால் போதும். திரும்பவும் நீங்கள் ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா உங்களுடைய சாய்ஸஸை ஃபில் பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்கள், அடுத்து நான் சென்னை ஜோன் கொடுக்குறேன். சென்னை சென்னை ஜோன் கொடுத்துட்டேன். ஓகே, சென்னையில் வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் இல்லை. ஸோ அதனால் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரி ஓகே ஒரு அட்டானமஸ் காலேஜ் ஓகே, கவர்மெண்ட் காலேஜ் வேணுமா கவர்மெண்ட் காலேஜ் வை, உன் இஷ்டம். ஸோ அட்டானமஸ் காலேஜில் உனக்கு மீனாட்சி சுந்தரராஜன் வந்திருக்குது, லொயல் ஐகாம் வந்திருக்கு. லொயல் ஐகாம் நான் வைக்கணும்னா முடிவு பண்ணி இப்போ வச்சுக்கலாம், இல்லை உங்கள் ஆர்டர் தான், உங்கள் ஆர்டர் தான் எல்லாமே. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் வச்சுட்டேன். ஸோ இது ஒன்பதாவது சாய்ஸ் இருக்குது. இங்கேயும் பாருங்கள், ஓசியில் எவ்வளோ சீட்டு, பிசியில் எவ்வளோ சீட்டு காட்டுது. அடுத்து இசிஇ வைங்க, இசிஇ வைங்க. அடுத்து ஏடிஎஸ் நான் வைக்கிறேன். இது எல்லாமே சாய்ஸில் ஆட் ஆகுது பாருங்கள், ப ஒம்பது பத்து பதினொன்று. உங்கள் சாய்ஸுக்கு மாற்றணும்னா நீங்கள் வந்து மாற்றணும்னா ரீஆர்டர் my choices கொடுங்க. ஓகே, எல்லாமே ஆட்டோமேட்டிக் சேவ் ஆயிடுச்சு. இப்போ ரீஆர்டர் my choice. இப்போ நான் லொயல் ஐட்டம் கீழே வச்சுருக்கேன், மேலே கொண்டு வரணும்னா கொண்டு வந்துக்கலாம். நான் வச்ச சாய்ஸஸ் எல்லாம் ஒரு வாட்டி மவுஸில் இப்படி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, நீங்கள் சாய்ஸஸை ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி மாற்றிக்கலாம். ஓகே, இப்போது லாக் my சாய்ஸஸ்ன்னு இருக்குது. இது எதுக்கு சார் அப்படின்னு கேட்டால் லாக் பண்ணுறதுக்கு மூணாவது நாள் உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சால் போதும். நீங்கள் லாக் பட்டன் அமுத்துனீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா இங்கே ஒரு கன்ஃபர்மேஷன் காட்டும். இந்த கன்ஃபர்மேஷனை கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி போகும், உங்கள் ரெஜிஸ்டர் மொபைலுக்கு ஓடிபி வரும், சிக்ஸ் டிஜிட் நம்பர். இது மூணு டைம் பண்ணாதீங்க, அதாவது மேனுவலாக அப்புறம் லாக் பண்ண முடியாது, ஆட்டோமேட்டிக்காக தான் லாக் ஆகும். ஸோ இங்கே ஓடிபி அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும், சரிங்களா? ஸோ விளையாண்டுருக்க வேணாம் அதில். ஓகே, இப்போ டவுன்லோட் my choices இருக்குது. என்ன சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாலும் எனக்கு நீங்கள் அனுப்பணும்ல, எனக்கு நீங்கள் அனுப்பணும், இல்லை நீங்கள் சா ஹார்ட் காப்பி கையில் வச்சுக்கணும், ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். நாலாவது நாள் என்ன காலேஜ் கிடைக்குன்னு தெரியாதுல்ல, அப்போது உங்களுக்கு எவ்வளவு சாய்ஸ் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அலாட்மெண்ட் ஆர்டரில் எவ்வளவு சாய்ஸ் கிடைக்குதுன்னு போட மாட்டாங்க, என்ன காலேஜ் என்ன பிரான்ச்சுன்னு தான் போடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் இப்படி பார்த்துக்கலாம். டவுன்லோட் my choices கொடுக்குறேன், கொடுத்தோன்னே நீங்கள் பண்ணதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், பிடிஎஃப் பிடிஎஃப் அட்டென்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது. ஸோ உங்களுடைய சாய்ஸஸ் டவுன்லோட் ஆயிடுச்சு. நான் வச்ச சாய்ஸஸ் எல்லாம் வந்துருச்சு. ஒன்றில் என்ன வச்சேன், ரெண்டில் என்ன வச்சேன், மூணில் என்ன வச்சேன், அஞ்சில் என்ன வச்சேன், ஆறில் என்ன வச்சேன் அப்படின்னு வருது. இப்போது நீங்கள் நாலாவது நாள் இந்த காப்பியை வச்சு நீங்கள் நாலாவது நாள் மூணாவது நாள் மறக்காமல் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் பிடிஎஃப் ஜென்ரேட் பண்ணி வைங்க. கடைசியாக பண்ண பிடிஎஃப்பை நாலாவது நாள் அப்போ தான் எந்த சாய்ஸ் கிடச்சிருக்கும். உதாரணத்துக்கு எட்டாவது சாய்ஸ் கிடச்சதுன்னா அதுதான் எட்டாவது சாய்ஸ் கிடச்சதுன்னா அப்வேர்டு கொடுக்கலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணலாம். இது எட்டாவது சாய்ஸ் கிடச்சுன்னா கீழே வேஸ்ட்டு, இனி கீழே பார்க்காது, மேலே மட்டும்தான் கம்ப்யூட்டர் பார்க்கும், மேலேருந்து தான் கம்ப்யூட்டர் பார்க்கும். அது இந்த எட்டாவது சாய்ஸ் முடி தான் பார்க்கும். அப்போ அப்வேர்டில் ஏதாவது நம்ம தேவைன்னா அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு கொடுக்கலாம், இல்லை அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து பண்ணிக்கலாம். இந்த டிசை டெஸ்டினேஷன் பண்ணுறதுக்கு இந்த டெசிஷன் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த பிடிஎஃப் தேவை. அதே மாதிரி எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பணும்னா இந்த பிடிஎஃப் அனுப்புங்க, நீங்கள் எழுதி அனுப்பாதீங்க. எனக்கு இந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் பிடிஎஃப் அனுப்புங்க, நான் வந்து டீம்மேட்டோட நம்பர் தரேன். ஸோ அந்த டீமுக்கு வந்து நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நான் வெரிஃபை பண்ணி தான் சொல்லுவேன், பயப்படாதீங்க, உங்கள் ஆர்டர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதுதாங்க சாய்ஸ் ஃபில்லிங். திரும்பவும் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பேஜுக்கு நம்ம போய்க்கலாங்க. போய்கிட்டா ஓகே, இது இதுக்கு வந்து திரும்பவும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ண முடிச்சிடறது திரும்ப ஆட் மோர் சாய்ஸ் கொடுத்தா திரும்ப சாய்ஸஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க. ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி அருமையாக நீங்களே வீட்டில் உட்காந்து பண்ணலாம். ப்ரௌசிங் சென்டர் போக தேவையில்லை. ப்ரௌசிங் சென்டர் யா எதுவுமே இல்லை சார், எனக்கு எதுவுமே இல்லை, லேப்டாப்பே இல்லை அப்படின்னா ப்ரௌசிங் சென்டர் போங்க. லாக் அவுட் பண்ணிட்டு வந்துருங்க. உங்களை ஐடி பாஸ்வேர்ட் ஷேர் பண்ணாதீங்க. அண்ட் ப்ளஸ் உங்களுக்கு வந்து மொபைல் ஃபோனில் பண்ணாதீங்க, லேப்டாப்பில் பண்ணுங்கள். சீரியஸாக இருங்க. ஏன்னா கைப்பட்டு ஒன்று மாறிடுச்சுனாலும் உங்களுக்கு வந்து பிரச்சனை தான். ஸோ தயவு செய்து அடுத்த லைவ் வருவேன், ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் வருவேன். ஸோ அந்த லைவில் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய டவுட்ஸ் கிளியர் பண்ணுறேன். வேகன்சி லிஸ்ட் எப்படி பார்க்கணும்னா உங்களுடைய ஹோம் பேஜுக்கு போங்க. சாய்ஸ் ஃபில்லிங் பேஜில் எல்லாம் ஹோம் பேஜுக்கு போங்க. இங்கே vacancies for seven point reservation and general இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். பட் பார்த்து பிரயோஜனம் இல்லைங்க. எல்லாத்துலேயுமே எல்லா சீட்டும் காட்டும். ரவுண்டு டூ ரவுண்டு த்ரீயாக இருந்தால் எவ்வளோ சீட்டு முடிஞ்சிருக்குன்னு காட்டும். இப்போ எல்லாமே காட்டும்ல. அதனால நீங்கள் வந்து எல்லாமே எல்லாத்துலேயும் சீட் இருக்குன்னு சொல்லி கம்மியான சாய்ஸ் வைக்காம கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நிறைய சாய்ஸஸ் வைக்க ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ சாய்ஸ் வைக்கணுங்கிறத நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸோ பாருங்கள், நூற்றி தொண்ணூறுக்கு மேலே ஒரு முப்பதுலேருந்து மின் நாற்பது வரைக்கும் வைங்க. நூற்றி எழுபத்தொம்போதுலேருந்து நூற்றி எண்பத்தொம்போதுக்குள்ளே அறுபதுலேருந்து ஒரு நா ஐம்பதுலேருந்து அறுபது வைங்க. ஸோ சத்தியமாக சொல்கிறேன், எஸ்சி எஸ்சி எஸ்டினா பிரச்சனை கிடையாது. அதர் கம்யூனிட்டிஸ் எல்லாமே நீங்கள் வந்து நல்லபடியாக நிறைய சாய்ஸஸ் வைக்கணுங்கிறத நான் விரும்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நீங்கள் லாக் அவுட் பண்ணால் கூட ஆட்டோமேட்டடாக சேவ் ஆகிடும். திரும்ப லாகின் பண்ணால் நீங்கள் என்னெல்லாம் வச்சிருக்கீங்களோ அது வந்துடும். பட் ஒன்ஸ் லாக் பண்ணிட்டா எதுவுமே நம்ம கிளிக் பண்ண முடியாது. தயவுசெய்து லாக் பண்ணி விளையாடாதீங்க. நம்ம மூணாவது நாள் லாக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டே நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் மட்டும் பண்ணால் போதும். Thank you. நீங்கள் உங்கள் வீட்டிலே உட்காந்து டெசிஷன் எடுத்து உங்கள் அப்பா கிட்ட கேட்டு அம்மாட்ட கேட்டு மெதுவாக நீங்கள் பண்ணால் போதும். Thank you.